உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. முதலிலே துலாம் ராசியை சார்ந்தவர்கள் யார்? எடை போட்டு நடை போடுகின்றவர்கள், கவர்ச்சியாகவும் கருத்தாகவும் பேசி பிறரது மனதை கொள்ளையடிப்பவர்கள், அருமையான வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்கள், பெருமையாக வாழக்கூடியவர்கள், நீதி நீதி என்ற அந்த முறையிலே பரிசித்தம் பெற்றவர். அப்படிப்பட்ட துலாம் ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி 1 2 3 4 பாதங்கள், விசாகம் 1 2 3 பாதங்கள். இந்த பிப்ரவரி மாதத்திலே 5 பெயர்ச்சிகள் நடக்க இருக்கின்றன. 2 பெயர்ச்சி புதனுக்கு உரியது, ஒன்று சூரியனுக்கு உரியது, இன்னொன்று செவ்வாய் வக்கர நிவர்த்தி, இன்னொன்று குரு வக்கர நிவர்த்தி. இவ்விதமாக 5 பெயர்ச்சிகளுடைய காரணமாக நல்லது கெட்டது எல்லாம் இணைத்து இந்த பதிவிலே உங்களுக்கு சொல்லப்படுகிறது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதத்திலே, அதாவது பிப்ரவரி மாதத்திலே நடக்க இருக்கின்ற பலாபலன்கள், நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களுக்கு உதவ உள்ளங்கள் இருக்கும். இந்த பிப்ரவரி மாதம் ராசிநாதன் சுக்கிரன் மறைந்திருந்தாலும் உச்சமாய் இருப்பதன் மூலம் மனம் மகிழும் சம்பவங்கள் உண்டாகும். செவ்வாய் சஞ்சாரத்தால் மன நிம்மதியும் மனோ திடமும் உண்டாகும். தெளிவான சிந்தனையுடன் எதிலும் ஈடுபடுவீர்கள். முயற்சிகளிலே சாதகமான பலன் கிடைக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும்.
உற்சாகமாக காணப்படுவீர்கள். திடீர் செலவுகள் உண்டாகும். வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். போட்டிகள் குறையும். பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் வேகம் காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தெளிவாக சிந்தித்து எதனையும் வெற்றிகரமாய் செய்து முடிப்பீர்கள். சூரியன் சஞ்சாரத்தால் புதிய பதவிகள் கிடைக்கும். குடும்பஸ்தானத்தை குருவும் சனியும் பார்க்கிறார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பிள்ளைகளை பற்றிய கவலைகள் நீங்கும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பெண்களுக்கு முயற்சியிலே சாதகமான பலன் கிடைக்கும். காரியங்களை செய்து முடிப்பதிலே திறமை வெளிப்படும். பண வரத்து கூடும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு தேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே குறிப்பாக கலைத்துறையினை சார்ந்தவர்களுக்கு அனுசரித்து செல்வது நல்லது. மனக்கவலை உண்டாகும். வீண் அலைச்சலும் அதனால் சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாமலும் போகலாம். எதிலும் கவனமாக செயல்படுவது நல்லது. உடல் சோர்வு உண்டாகலாம். வீண் அலைச்சலை தவிர்த்து வேலையிலே கவனம் செலுத்துவது நல்லது. அரசியல் துறையினருக்கு முன்னேற்றம் காணப்படும். அதே நேரத்தில் பல தடைகளை தாண்டி செயல்பட வேண்டியது இருக்கும். எதிர்பார்த்த லாபம் வரும். செயல் திறமை வெளிப்படும். சுதந்திரமாய் செயல்படும் வாய்ப்பு கிடைக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியிலே நினைத்ததை விட கூடுதல் பாடங்கள் படிக்க வேண்டியது இருக்கும். மனம் தளராது செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். சித்திரை 3, 4 பாதங்கள் உடையவர்களுக்கு துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எடுத்த காரியங்களில் சாதகமான போக்கு காணப்படும். மங்கள நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள நேரிடும். வெளியூர் பயணம் செல்ல வேண்டியது இருக்கும். பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் வந்து சேர்வார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த துலாம் ராசியை சார்ந்து இருப்பவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் மன அமைதி கிடைக்கும். காரிய தடைகள் விலகும். விருப்பங்கள் கைகூடும். மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்கும். பயன் தரும் காரியங்களில் ஈடுபடுவீர்கள். எதிர்பாராமல் நடக்கும் சம்பவங்கள் மூலம் நன்மைகள் உண்டாகும். விசாகம் 1, 2, 3 பாதங்களை உடையவர்களுக்கு துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே என்ன விதமான பலாபலன்கள் கிடைக்கும்? இந்த மாதம் மனக்குழப்பம் நீங்கி தெளிவு பெறுவீர்கள். பெண்ணாயிருந்தால் ஆண் மூலமாகவும் ஆணாயிருந்தால் பெண் மூலமாகவும் காரிய அனுகூலம் ஏற்படும். எதிலும் எச்சரிக்கையாய் செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாய் நடந்து முடியும். புதிய ஆர்டர்கள் வந்து சேரும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். துலாம் ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இந்த பிப்ரவரி மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? துர்க்கை அம்மனை வணங்க காரிய அனுகூலம் உண்டாகும். மன கவலைகள் தீரும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி 6, 7, 8 ஆகும்.
அதிர்ஷ்ட தினங்கள் பிப்ரவரி 27, 28 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு மேற்கு, அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை, நீலம், பச்சை ஆகும். அதிர்ஷ்ட எண்கள் 6, 5, 8, 4 என்ற எண்களே ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் பிப்ரவரி மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு நீங்கள் பெற்ற அந்த நன்மையை, அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றோம் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.